அதிக மன்னிப்பை பெற்றவர் அதிக அன்பு காட்டுவார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி நான்காம் வாரத்திலே வியாழக்கிழமையிலே இந்த இறை வார்த்தை வழிபாடானது அதிக மன்னிப்பை பெற்றவர் அதிக அன்பு காட்டக்கூடியவராக இருக்கிறார் என்பதை இன்றைய லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை உள்ள அந்த இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே இயேசு பரிசேயர் ஒருவருடைய வீட்டிற்கு வருகிறார் என்பதை அறிந்த பாவியான பெண் ஒருவர் ஆண்டவர் இயேசுவை சந்திக்க அங்கே செல்கிறார். சென்ற அந்த நொடி பொழுதிலிருந்தே அவர் தன்னுடைய கண்ணீரினாலும் தன்னுடைய கூந்தலினாலும் ஆண்டவருடைய பாதத்தை முத்தம் செய்து தன்னுடைய பாவத்தை கண்ணீரினாலும் தன்னுடைய செயல்பாட்டினாலும் கழுவக்கூடியவராக இருக்கின்றார். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாக அவர் பாவம் செய்திருந்தாலும் தன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொண்டு மன்னிப்பின் வழியாக அவர் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அளவில்லாத அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். ஆம், இது மட்டும் இல்லாமல் நாம் விவிலியத்திலே பல நிகழ்வுகளிலே தன்னுடைய பாவங்களுக்காக ஆண்டவரை நோக்கி அதிகம் பாவம் செய்தவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது, மன்னிக்கின்ற பொழுது அவர்கள் அதிக அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். சக்கேயு, லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே சக்கேயு ஒரு வரி வசூலிக்கக்கூடியவராக இருக்கின்றார். மக்களிடமிருந்து அதிகமாக வரி வசூலிக்கக்கூடியவராக இருந்தார். அவர் அத்தி மரத்திலே ஏறி ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்று ஆவலோடு இருந்தார். அவர் அதிகமாக மக்களை காயப்படுத்தி இருந்தாலும் கூட சக்கேயு ஆண்டவர் இயேசுவை பார்த்த உடனேயே இயேசு கூறக்கூடிய வார்த்தை, சக்கேயுவே கீழே இறங்கி வா, இன்று உன்னுடைய வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று கூறினார். அவர் உடனே கீழே இறங்கி வந்த உடனேயே அவர் கூறக்கூடிய வார்த்தை, ஆண்டவரே, நான் யார் யாரையெல்லாம் அதிகமாக துன்புறுத்தினேனோ காயப்படுத்தினேனோ அவர்களுக்கு இரு மடங்காக திருப்பி தருகிறேன் என்று சொல்லுகின்றார். ஆக ஆண்டவர் இயேசுவின் மன்னிப்பை பெற்ற உடனேயே அவர் அதிகமாக அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அதே போலத்தான் லூக்கா நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தையிலும் பரிசேயர் ஆயர்கார் இவர்கள் இருவரும் கோவிலிலே ஜெபிக்க செல்கிறார்கள். பரிசேயன் தன்னை நீதிமானாக காட்டிக்கொள்கிறான். ஆனால் ஆயக்காரனோ, ஆண்டவரே பாவி என் மீது இரங்கும் என்று சொல்லி தன்னுடைய பாவத்திற்காக கடவுளிடம் முழு மனதோடு மன்னிப்பு கேட்கின்றார். அவர் பாவத்தை பாவத்திற்காக மன்னிப்பு கேட்ட உடனேயே அளவுக்கு அதிகமாக அன்பை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அதை போலத்தான் மகதலா மரியாளும் கூட அளவுக்கு அதிகமான பாவம் செய்திருந்தாலும் ஆண்டவர் இயேசுவே ஏழு பேய்களை அவருடைய உடலிருந்து ஓட்டியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அந்த பேய்கள் ஓட்டிய உடனேயே அளவுக்கு அதிகமான அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அதே போலத்தான் பவுலுடைய வாழ்வும் கூட எந்த அளவுக்கு அவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினாரோ, ஆண்டவர் இயேசுவிடமிருந்து பாவ மன்னிப்பை பெற்றவுடன் மனம் மாறியதுடன் அவர் எந்த கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினாரோ அதே கிறிஸ்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்வை முழுவதும் அர்ப்பணிக்கக்கூடியவராக இருந்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை வழிபாட்டின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பாடம், யார் யாரெல்லாம் அதிகமாக மன்னிப்பை பெற்றார்களோ அவர்கள் அதிகம் அன்பு காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாமும் பல நேரங்களிலே தவறக்கூடியவர்களாக, பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நாம் முழுமையான மன்னிப்பை, அன்பை பெற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் அளவுக்கு அதிகமாக ஆண்டவரையும் நம்முடைய சகோதர சகோதரிகளையும் அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த நாளிலே நம்முடைய குடும்பங்களிலே பிறர் குற்றங்கள் செய்கின்ற பொழுது, பாவம் செய்கின்ற பொழுது அவர்களை மன்னிக்கவும், அந்த மன்னிப்பிற்காக நாம் ஆண்டவரை நோக்கி இறைஞ்சுகின்ற பொழுது கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவராக இருக்கிறார். எப்படி அந்த பாவியான பெண் ஆண்டவரை பார்த்த உடனேயே தன்னுடைய கூந்தலினாலும் தன்னுடைய அழுகையினாலும் ஆண்டவருடைய பாதத்தை அண்டி வந்தாரோ, அதே போலவே நம்முடைய ஒவ்வொருவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் நமக்கு தெரிந்திருக்கும். எனவே ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து நீங்கள் எப்பொழுது உங்களுடைய பாவங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றீர்களோ, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று ஜெபிக்கின்றீர்களோ, அப்பொழுது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அன்பை அதிகமாக வெளிப்படுத்துவீர்கள். அந்த அன்பு நம்முடைய குடும்பத்திலே விரிந்து பரவக்கூடியதாக இருக்கும். அந்த அன்பு நம்முடைய சமுதாயத்திலே இன்னும் அளவுக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த நாளிலே நாம் நம்முடைய பாவங்களை இறைவன் முன்பு ஒத்துக்கொள்வோம். பாவத்திற்காக மனம் வருந்துவோம். பாவத்திற்காக நாம் கண்ணீர் விட்டு அழுவோம். அவ்வாறு நாம் பாவத்திற்காக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு பல மடங்கு அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே கடவுளிடமிருந்து முழுமையான மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது கடவுளிடமிருந்து அளவுக்கு அதிகமான அன்பையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த நாளிலே நம்முடைய பாவங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பை கேட்போம். அவ்வாறு மன்னிப்பு கேட்கின்ற பொழுது நாம் கடவுளிடமிருந்து அளவுக்கு அதிகமான அன்பை பெற்றுக்கொள்வோம். அதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இந்த நாளிலே இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.